Experience your dream retirement life for a day.
பத்து இன்ச்சு முறுக்கு மந்த்ரா கடலை எண்ணெயில நானே பண்ணுது ஒரு சேலஞ்ச். உங்களால இந்த மாதிரி முறுக்கு செய்ய முடியுமா? மந்த்ரா கடலை எண்ணெயில முறுக்கு செஞ்சு பாருங்க. ஓகே?
பற்றி ஒரு முக்கியமான டேக்லைன், அது யாராவது சொல்வீங்கன்னு நினச்சேன். சார் சொல்கிற எப்போவுமே சொல்கிற ஒரு விஷயம், தெரிஞ்சால் பேசுங்க, தெரிஞ்சுக்கிட்டு பேசுங்க, தெரிஞ்ச மாதிரி பேசாதீங்க. இதை அவர் எப்போவுமே எங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்காரு. எனக்கு ரொம்ப பிடிச்ச லைன். அடுத்து வந்து சிஐஏ பற்றி ஃபீட்பேக் கொடுக்கறதுக்காக மிஸ்டர் தினேஷ்குமார்.
என்னை போன்ற சாமானியரையும் இது போன்ற சான்றோர் அவைகளே பேச வாய்ப்பளித்த இந்த நிகழ்ச்சியின் இயக்குனர் மேடம் காயத்ரி அவர்களுக்கு எனது நன்றியை தெரிவித்துக் கொண்டு, மக்கள் தலைவரால் அடைமொழி சூட்டப்பட்டு இன்று தமிழகத்தின் அடையாளமாய் வாழ்ந்து கொண்டிருக்கும் எங்கள் ஆருயிர் அண்ணன் சைதை துரைசாமி அண்ணன் அவர்களுக்கும் என் நன்றியை தெரிவித்துக் கொண்டு, இளைஞர்கள் அரசியலுக்கு வர வேண்டும் என்று நான் பள்ளியிலும் கல்லூரியிலும் படித்த காலங்களில் விவேகானந்தர், காந்தி போன்ற எத்தனையோ தலைவர்களால் பேச்சை கேட்டு அரசியலில் மாற்றத்தை நோக்கி பயணம் செய்த என்னை போன்றவர்கள் பின்பு நாங்களே மாற்றமடைந்து அரசியல் விட்டு பின்னோக்கி செல்ல வேண்டிய சூழ்நிலையை இன்றைய தலைவர்கள் செய்து கொண்டிருந்தார்கள். அச்சமயத்தில் நான் யதார்த்தமாக என்னுடைய தொலைபேசியிலே பார்த்து கொண்டிருக்கும்போது சார் குரு சாருடைய ஒரு வீடியோ பார்த்தேன். Pure Politics அப்படிங்கிற ஒரு கிளாஸ் நான் நடத்திக்கிட்டு இருக்கேன். அரசியலை பற்றிய இதை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, ஓ அப்போ அரசியலும் ஏதோ பியூர் இருக்க மாட்டேங்குது, அப்போ சார் சொன்னார்னா அதில் உண்மையுமே ஒரு ஒரு தூய்மையான அரசியல் இருக்க மாட்டேன் தான் தெரியுது, சரி அந்த தூய்மையான அரசியலை போய் கற்றுக்கலாம் அப்படின்ட்டு ரொம்ப ஆர்வத்தோட ஓ வேதனையோடையும் தான் வந்தேன். சரி அப்படின்ட்டு வந்தேன். வந்ததுக்கப்புறம் தான் உண்மையாலுமே வந்து அவர் தூய்மையான அரசியலை சொல்லி கொடுத்தாரு. மக்களாட்சியில் மக்கள் மன்றங்களில் மக்களை நேசிக்கக்கூடிய ஒரு மனிதன் அந்த இடத்துக்கு வந்தால் மட்டும்தான் அந்த மக்களாட்சி நிறைவேற்ற முடியும். வெறும் வெறும் கனவுகளோடையும் நோக்கங்களோடையும் மட்டும் ஒரு மனிதனால் வந்து இன்றைய சூழ்நிலைகளில் அதிகாரத்துக்கு வர முடியாது. ஏன்னா இன்றைய தலைவர்கள் இளைஞர்களை அரசியலுக்கு வான்னு சொல்கிறாங்க. அது ரெண்டு பேர்த்த சொல்கிறாங்க. ஒன்று அவங்க பசங்களை அவங்கள வந்து தலைவர் ஆக்கிறதுக்கு, இன்னொருத்தவங்களை அவ தலைவர் ஆக்கிறவங்களுக்கு எப்பயுமே தொண்டனாக்கிறதுக்கு அந்த இளைஞர்களை வர சொல்கிறாங்க.
அது மாதிரி தான் நானும் இந்த மாதிரி ஒரு இளைஞனாக அரசியலுக்கு வந்து கடைசி வரைக்கும் தொண்டனாகவே இருந்துட்டேன். ஆனால் இப்போது ஒரு சாரோடைய கைட்லைன் கிடச்சிச்சு, புரிஞ்சுக்கிட்டேன். அதனால் என்னுடைய வாழ்க்கையில் ஏன்னா நவீன கால Chanakyaa என் ஆசான் அவருடைய ஆசீர்வாதத்தோடு கண்டிப்பாக அவருடைய அந்த கைட்லைன்லாம் ஃபாலோ பண்ணி சிறந்த ஒரு மக்களாட்சியை உருவாக்குறதுக்கு ஒரு நல்ல மாணவனாக இருப்பேன்னு சொல்லி வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். சாரை பற்றி நிறையா ரெஃபரன்ஸ் எடுத்திருந்தாங்க. ஒரே ஒரு ரெஃபரன்ஸ், நானும் ஒரு கொங்கு தேசத்தினுடைய ஒரு எளிய மகன் தான். அவன் சாரை பற்றி எல்லாமே வேணால் பேசிட்டாங்க. சரி, அதனால் வந்து அவரை பற்றியான நினைவுகள் மட்டும் எனக்கு மனசுக்குள்ளே வச்சுட்டு அவருடைய மனிதநேயத்தின் வழியிலையும் அறத்தின் வழியும் நானும் சிறப்பாக செயல்படுவேன்னு சொல்லியும் நான் மீண்டும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ரொம்ப நன்றி சார். அடுத்து சிஏஏ பற்றி ஃபீட்பேக் கொடுக்கறதுக்காக மிஸ்டர் ஜோஷ்வா சத்யசீலன் அவர்களை அழைக்கிறோம்.
அன்பிற்கும் மதிப்பிற்கும் உரிய Chanakyaa சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். ஆஹ் நமது சீஃப் கெஸ்ட் மரியாதைக்குரிய ஐயா saidaiduraisamy அவர்களுக்கு வணக்கம். ஐயா, நீங்கள் எம்எல்ஏ ஆகும்போது என்னோடய வயது பூஜ்ஜியம், அப்போ தான் பிறந்திருக்கேன் நான், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு. அதனால் நான் ரொம்ப பெருமையாக நினைக்கிறேன் உங்கள் முன்னாடி நின்று பேசுகிறதுக்கும். மேம், பேப்பர் எடுத்ததாக நிறையா பேச மாட்டேன், உங்ககிட்ட கேட்டேன் டூ மினிட்ஸ் தான் சொல்லியிருக்கீங்க. இதில் ரெண்டே விஷயந்தான். ஒரு சின்ன ரேஸ் நடக்குது, அதில் வந்து ஓடிட்டே இருக்கிறோம். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் ஒரு குதிரை கொடுக்குறாங்க டு அச்சீவ் the race. அதில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ரேஸ் வந்து ஃபிஃப்டி மீட்டர் ரேஸ். அப்போ ஓடிட்டே இருக்கும்போது நானும் எனக்கு ஒரு குதிரை கொடுத்துறாங்க, ஏறிடுறேன். அந்த குதிரை ஒரு பீரியட் போனதுக்கப்புறம் ஓடவே மாட்டேங்குது. கடைசியில் பார்த்தா அது ஒரு பீச் குதிரை கொடுத்துட்டாங்க. அந்த குதிரை வந்து எட்டு மீட்டர் தான் ஓடி இருக்கு. அப்போ வந்து மனசுக்குள்ள ஒரே தயக்கம், என்னடா பண்ணலாம் அப்படின்னு சொல்லி குவிட் அப்படின்னு வருது. அப்போ ஒரு பாஸ் கொடுக்குறேன், will wait for a month அப்படின்னு சொல்லி. அப்போ சின்ன opportunity, okay will meet some people அப்படின்னு சொல்லி. நான் பொதுவாகவே வந்து எனக்கு வந்து அட்வொகேட்டாக இருக்கிறதுனால சில ஃப்ரெண்ட்ஸ் நிறையா ஷேர் பண்ணுவேன். அப்போது ஒரு opportunity to meet Chanakyaa team Pandey sir. அப்போ இதில் வந்து fifteen days been with Pandey sir. அதில் தெரிஞ்ச ஒன்று தான், a leader will never miss a chance அப்படின்னு நான் ஆழமாக புரிஞ்சுக்கிட்டேன். அதே மாதிரி a quitter cannot become a winner, அது நல்லா புரிஞ்சுக்கிட்டேன். அப்போ தான் தெரிஞ்சு a quitter cannot become winner. அப்போ தான் இதில் ஜேர்னி பண்ணுறேன். இந்த journey of fifteen days with Chanakyaa team, இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு கோர்ஸ் இதெல்லாம் கிடையாது. ஆக்சுவலி இது பார்த்தீங்கன்னா வந்து to deserve your leadership role, அதுதான் நான் எடுத்துக்கிட்டேன். இந்த ஃபிஃப்டீன் டேஸில் வந்து இதை கற்றுக்கிட்டு அதை கற்றுக்கணும்னு இல்லை. Who are you, என்னோட லீடர்ஷிப் ரோல் என்ன, என்னோட பார்ட் என்ன, நான் எங்கே இருக்கேன், அதை நல்லாவே நான் கிராஸ் பண்ணிட்டேன். அதுக்கு pandey சாருக்கு நான் thanks சொல்லணும். Thank you sir. அதே மாதிரி இந்த journey of fifteen days I will make a history in Tamil Nadu politics. கண்டிப்பாக அந்த ஹிஸ்ட்ரியை நான் என்னோட வயசு அறுபதில் எழுதுவேன். அன்னைக்கு இந்த ஃபிஃப்டீன் டேஸ் ஜேர்னின்னு சொல்லி அதில் ஒரு டாபிக் இருக்கும். நன்றி அனைவருக்கும்.
ரொம்ப நன்றி சார். அடுத்து சிஏஏ பற்றி பேசுறதுக்காக மிஸ்டர் ஆரோக்கிய பாக்யநாதன் அவர்களை அழைக்கிறோம்.
பெருமதிப்பிற்குரிய சைதை துரைசாமி ஐயா அவர்களே, பெருமதிப்பிற்குரிய pandey அவர்களே, மரியாதைக்குரிய காயத்ரி மேடம் அவர்களே, சார் நான் உங்ககிட்ட ஏன் ஆசீர்வாதம் வாங்கினேன்னா, நீங்கள் எம்ஜிஆரை தொட்டிருப்பீங்கல்ல சார், ஜெயலலிதா அம்மா கிட்ட உங்கள் சபரிசம் பட்டிருக்கும்ல சார், ஆசீர்வாதம் வாங்கியிருப்பீங்கல்ல சார், உங்ககிட்ட வாங்கினா அவங்கக்கிட்ட வாங்கின மாதிரி தான் சார். அதனால நீங்கள் குறைச்சவர் கிடையாது சார், லட்சக்கணக்கான மக்களை உருவாக்கிட்டு இருக்கீங்க, வாழ்க்கை கொடுக்குறீங்க. உங்கள் ஆசீர்வாதத்தை திருப்பி வாங்க முடியுமா சார்? சந்தை சந்தர்ப்பம் கிடைக்கும் போது வாங்கிக்கிறது தான். pandey சார்கிட்ட ஏன் ஆசீர்வாதம் வாங்கினேன்னா, நாட்டில் உண்டு ஆயிரம் ராஜராஜன் தான், ராஜனுக்கு ராஜன் இந்த ரங்கராஜன் தான். கமலஹாசன் சார் அவருக்காக தான் இந்த வரியை எழுதினாருன்ட்டு எனக்கு தோணுது. என்னுடைய ஆராய்ச்சிகளின்படி சாரோட பிறந்த நாளை நான் இன்டர்நெட்டில் பார்க்கும்போது, if it is correct, ஐப்பசி மாதம் பிறந்திருந்தீங்கன்னா சூரியன் நீச்சம். ஆனால் அது ப்ராப்பராக நீச்சபங்க ராஜயோகம் அடைஞ்சிருக்கு. ஒரு அஸ்ட்ராலஜர் ரிசர்ச்சர்ன்றதுனால சொல்கிறேன். அந்த வகையில் வந்து ராஜராஜன் சோழன் ஐப்பசி மாதம் சதய நட்சத்திரத்தில் பிறந்தவர், சூரியன் நீச்சமாகி நீச்சபங்கம் பெற்றவர். அது மாதிரி இவருக்கு பாட்ஷா படத்தில் வர மாதிரி நாடி நரம்பு ரத்தம் எல்லாத்துலேயும் அரசியல் ஊறி போன ஒருத்தனால தான் இந்த Pure Politics கதை எடுக்கவே முடியும். நான் வியந்திருக்கிறேன், நீங்க என்ன பண்ணிட்டு இருந்தீங்க, என்ன பண்ணிட்டு இருந்தீங்க, என்ன பண்ணிட்டு இருந்தீங்க Chanakyaல? அந்த தம்பி கேட்பார் இல்லையா, அப்படிதான். தினமலர்ல என்ன பண்ணீங்க, ஸ்ரீவில்லிபுத்தூர்ல என்ன பண்ணீங்க, தந்தி டிவில என்ன பண்ணீங்க? அந்த நாடி நரம்பு ரத்தம் சதல அரசியல் ஊறி இருக்கு சார். அவர்கிட்ட படிச்ச எல்லாருமே எல்லா கட்சியில இருந்தையும் வந்து படிச்சாங்க. நான்லாம் இப்ப வந்து அவர்கிட்ட படிச்சுட்டு சொந்தமா கட்சி ஆரம்பிக்கிறதுக்கே முடிவு பண்ணிட்டேன்னா பாத்துக்கோங்களேன். அதுவும் இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் நிக்கிறதுக்கு, not even Tamil Nadu, இந்திய அளவுல ஐநூத்தி நாற்பத்தி மூணுலையும் நிக்கிற அளவுக்கு அவர் வந்து சொல்லி கொடுத்துருக்கிறாருன்னா நம்புவீங்களா? ஸோ நாளைக்கு வந்து ஒரு இந்திய அரசியல்ல தவிர்க்க முடியாத சக்தி அவரு. நீங்க வேணா வந்து சாணக்கியனாகவே இருக்கலாம் நினைக்கலாம் சார். ஆனா உங்க உங்க உடம்பு ஃபுல்லா வந்து அரசியல் இருக்கிறதுனால காலம் வந்து உங்களை சத்திரியனா மாத்தும். நீங்க நேரடி அரசியலுக்கு வரணும். வந்தா மக்களுக்கு அது நல்லது, மக்களுக்கு அந்த வகையிலையும் சேவை செய்யலாம். சாணக்கியனா இருக்கிறத விட சத்திரியனா மாறுங்கன்ட்டு ஒரு வேண்டுகோளை விடுத்து உங்களை வணங்கி இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.